ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம வந்து உண்டியலில் சேர்த்து வைக்கக்கூடிய பணம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து பெண்களுக்காகவே வீடியோ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக கூட இருப்பீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து நம்மளால் எப்படா சேமிக்க முடியும், நம்ம என்ன வேலைக்கு போகிறோமா அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறதெல்லாம் விட்டுட்டு நம்மளாலேயும் சேவிங் பண்ண முடியும். ஆமாங்க, நம்ம அடுப்பங்கரையிலேருந்தே நம்ம எவ்வளோ வேணால் சேவிங் பண்ணி வைக்க முடியுங்க. ஆமாங்க, இது வந்து அதையெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம வந்து சேவிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேவிங் பண்ணி வைக்க முடியுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பைசா, அதாவது வீட்டு செலவுக்காக கொடுக்கக்கூடிய பைசா வச்சு தாங்க நம்ம இதால் எந்த அளவுக்கு சிக்கனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிக்கனம் பண்ணி நம்மளாலேயும் சிறுக சிறுக சேர்த்து வச்சாதான் அது வந்து கடைசியாக பார்த்திங்கன்னா அதிகமாக நம்மளுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? இன்றைக்கி 1 ரூபா 2 ரூபா நம்ம போட்டு வைக்கிறதுனால இது என்னடா 1 ரூபா 2 ரூபா தானே போட்டு வைக்கிறோம், இதனால நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துட போகுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. நம்ம அந்த 1 ரூபா 2 ரூபா போடுறதுனால தான் நம்மளுக்கு வந்து கடைசியாக பெரிய அமௌண்ட்டாக நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? அதனால 1 ரூபா 2 ரூபா கூட கீழே கிடந்தாலும், அதாவது வீட்டில் தவறி இருந்தால் அசால்ட்டாக போடாமல் நம்ம அதை எடுத்து ஒரு பாக்ஸ்லேயோ உண்டியல தான் போடணும் அப்படின்னு ஒரு அவசியம் இல்லைங்க. நம்மளுக்காக ஒரு டப்பா ரெடி பண்ணி கூட அதெல்லாம் போட்டு வைக்கலாம். நான் வந்து அதேமாரி நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு தான் நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சு நம்ம ஒரு மளிகை ஜாமான் வாங்குறதா இருக்கட்டும், மற்ற வீட்டு பொருட்கள் ஏதாச்சும் நமக்கு தேவைப்படுது அதில் வந்து கொஞ்சம் பேரம் பேசி இதேமாரி காசுலாம் கொஞ்சம் கம்மி பண்ணி அதில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டிங்கனாவே கம்மியாக நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுங்க. நான் ஓரளவுக்கு அந்த அளவுக்கு தான் நம்ம செஞ்சு அந்த அளவுக்கு தான் நான் மிச்சம் பண்ணி நான் வந்து உண்டியலில் சேர்த்து வச்சுருந்தேங்க. ரொம்பவே இந்த இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இல்லத்தரசிகளுக்கு ஏற்ற வீடியோவாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? நம்மளாலேயும் இவ்வளோ அமௌண்ட் நம்ம சேவ் பண்ண முடியுமா? இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி இருக்கிறத ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதுமாதிரி நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள், உங்களுக்கே பெரிய ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நான் 500 ரூபா தாள் எவ்வளோ இருக்குது, 100 ரூபா தாள், 200 ரூபா, இதெல்லாம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு நம்ம வந்து எழுதிட்டே வராங்க. இது வந்து நம்ம ஏதாச்சும் நம்ம ஸ்கூல் ஃபீஸ், அதாவது ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸ் கட்டவோ இல்லை ஏதாச்சும் ஒரு செலவுக்காக மொத்தமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதுனால நம்மளுக்கு வந்து பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி 1 ரூபா 2 ரூபா சேவிங் பண்ணுறது கடைசியாக நம்ம பெரிய அமௌண்ட்டாக கிடைக்குங்க. அப்படி கிடைக்கக்கூடிய பைசா தான் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25,945 ரூபாய் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.